வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam News இன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நிறுத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறுவோருக்கான கொடுப்பனவு சபையில் கேள்வி எழுப்பிய சஜித். வாகன இறக்குமதி மூலம் சுங்கத்திற்கு கிடைத்த பல பில்லியன் வருமானம். சீனாவிலிருந்து டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினர் நாடு திரும்பினர்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஐந்தாம் புலமை பரிசில் பரீட்சை ஒரேடியாக நிறுத்தப்படாது என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதியமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை புலமை பரிசில் பரீட்சையை மாற்றமின்றி நடாத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு புலமை பரிசில் பரீட்சையை நடாத்துவது குறித்து பரிசீலிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு குழு நியமிக்க திட்டமிடப்படும் என்று பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் பரீட்சையின் அழுத்தத்தை குறைப்பதற்கான திட்டத்தை பரீட்சை திணைக்களம் தற்போது தயாரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பாடசாலைகளுக்கு இடையிலான வேறுபாடுகளை முறையாக நீக்கவும் புலமை பரிசில் காரணமாக மாணவர்கள் மீதான அழுத்தத்தை குறைக்கவும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் மேலும் வலியுறுத்தினார். அஸ்வெசும வேலை திட்டத்தில் காணப்படும் சிக்கல்களை நிவர்த்தி செய்து பயனளிக்கும் ஓர் வேலை திட்டமாக முன்னெடுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று நடைபெற்ற நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் இரண்டின் கீழான வினாக்களின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்நாட்டில் உள்ள வறிய குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்கும் நோக்கில் முன்னைய அரசாங்கத்தால் அஸ்வெசும வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இதனால் பயனாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இருந்த போதிலும் வேலை திட்டத்தில் உள்ள குறைபாடுகள் காரணமாக உண்மையிலேயே சலுகைகளை பெற தகுதியானவர்கள் சலுகைகளை பெறவில்லை என்று அண்மையில் தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த குறைபாடுகளை முடியுமான அளவில் தவிர்த்துக் கொள்வதற்கு சலுகைகள் வழங்கும் வழிமுறை, அவர்களின் தகுதிகள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒழுங்குமுறைகள் தொடர்ச்சியாக மதிப்பிடும் திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது மிக முக்கியமான விடயமாகும். எனவே பின்வரும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்திடமிருந்து வெளியான பதில்களையும் விளக்கங்களையும் எதிர்பார்க்கிறேன். பயனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை குறித்து கேள்வி எழுப்ப வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அஸ்வெசும வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுவதன் நோக்கங்கள் யாது? அஸ்வெசும வேலை திட்டத்தின் மூலம் எதிர்பார்க்கப்பட்ட இலக்குகள் இதுவரை அடையப்பட்டுள்ளனவா? ஆமெனில் அடையப்பட்டுள்ள இலக்குகள் யாவை? இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து வருடாந்தம் வழங்கப்பட்ட சலுகை பெறுநர்களின் எண்ணிக்கையை கட்டம் கட்டமாக தனித்தனியாக சமர்ப்பிக்க முடியுமா? இதற்காக வருடாந்தம் செலவிடப்படும் மொத்த தொகை எவ்வளவு? அஸ்வெசும சலுகை பயனாளிகளை வகைப்படுத்த பின்பற்ற அளவுகோல்கள் யாது? அவ்வாறு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பின்பற்றப்படும் வழிமுறை விஞ்ஞான ரீதியாக இலங்கைக்கு பொருத்தமான வழிமுறையா? இந்த வழிமுறை தொடர்பில் அரசாங்கம் திருப்தி அடைகிறதா? புதிய அரசாங்கத்தின் கீழ் அஸ்வெசும நலன்புரி நன்மை உதவிகளை பெறுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் தற்போது மேற்கூறிய வகைப்படுத்தலின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளனவா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை தொடர்பாக உலக வங்கி சமர்ப்பித்த அறிக்கை மற்றும் வறுமை குறித்து அங்கீகரிக்கப்பட்ட ஏனைய ஆராய்ச்சி தரவுகள் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதா? ஆமெனில் அந்த தரவுகளின் அடிப்படையில் அஸ்வெசும திட்டத்தில் திருத்தங்களை செய்ய அரசாங்கம் எதிர்பார்க்கின்றதா? இல்லை என்றால் அரசாங்கத்திடம் காணப்படும் மாற்றுத் திட்டம் யாது? வறுமையை ஒழிக்க அரசாங்கம் குறிப்பிட்டதொரு வேலை திட்டத்தை முன்வைக்குமா? இதன் மூலம் அரசாங்கத்தினால் எதிர்பார்க்கப்படும் மைல்கற்கள் யாவை? ஆகிய கேள்விகளை சஜித் பிரேமதாச முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியுடன் வாகன இறக்குமதியில் இருந்து மட்டும் இதுவரை நூற்று அறுபத்து மூன்று பில்லியன் ரூபாய் சுங்க வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அதன் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருகொட இதனை குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாங்கள் பெற்ற வருமான இலக்கு இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியன் ரூபாய். கடந்த ஆண்டு எங்கள் வருமான இலக்கு ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று பில்லியன் ரூபாவாக இருந்தது. கடந்த ஆண்டு நாங்கள் அந்த இலக்கை தாண்டி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டினோம். அதே நேரம் இந்த ஆண்டும் ஜூன் மாத நடுப்பகுதியில் நாங்கள் தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளோம். வாகனங்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்று முதல் வாகன இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதித்தது. இதுவரை சுமார் பதினான்காயிரம் வாகனங்களை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. நாங்கள் சுமார் நூற்று அறுபத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளோம். இந்த ஆண்டு வாகன இறக்குமதியிலிருந்து நானூற்று ஐம்பது பில்லியன் ரூபாவை எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்தார். இதேவேளை ஈரான் இஸ்ரேல் போர் நாட்டிற்குள் பொருட்களை இறக்குமதி செய்வதில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சீவலி அருகொட, நாட்டிற்குள் பொருட்களை இறக்குமதி செய்யும் கப்பல்கள் தாமதமானதாக இதுவரை அறிவிக்கப்படவில்லை என தெரிவித்தார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு பத்து நாட்கள் விஜயம் மேற்கொண்ட மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா நேற்று மாலை மீண்டும் நாடு திரும்பியுள்ளார். சீனாவின் அபிவிருத்தி செயற்பாடுகள் மற்றும் சுற்றுலா தலங்களை பார்வையிடும் நோக்கமாக இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. டில்வின் சில்வாவுடன் சுமார் இருபத்தி ஒன்பது பேர் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர். இந்த விஜயத்தின் போது இலங்கையின் அபிவிருத்தி குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.